மரியாதை இல்லாத இடத்தில் சற்று ஒதுங்கியே இரு. நாளை உன் மதிப்பு தெரிந்த பின் நிச்சயம் அவர்களே உன்னை தேடி வருவார்கள். அதுவரை கொஞ்சம் பொறுமையோடு காத்திரு. நாம் எத்தனை பேரிடம் பழகுகிறோம் என்பது முக்கியமல்ல. நம்முடன் பழகும் அத்தனை பேரில் ஒரே ஒருவராவது நம் குணத்தையும் மனதையும் புரிந்து கொண்டு நம்மிடம் உண்மையாய் இருக்கிறார்களா என்பதே முக்கியமானது. விழுந்து விழுந்து சிரியுங்கள், அதில் ஒரு தவறும் இல்லை. ஆனால் விழுந்தவனை பார்த்து ஒருபோதும் சிரித்து விடாதீர்கள். அவனுக்கு விழுந்ததால் ஏற்பட்ட காயங்களை விட அவன் விழுந்ததை பார்த்து நீங்கள் சிரிப்பதால் ஏற்படும் காயம் மிக பெரியதாக இருக்கும். உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னுடன் கடைசி வரை நிலைப்பதில்லை. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் கடைசி வரை உன்னை விட்டு விலகுவதில்லை. உங்கள் எண்ணங்கள் நன்றாக இருந்தால் நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு நன்மையாகவே அமையும். யார் உங்களை வெறுத்து ஒதுக்கினாலும் அதற்காக கவலைப்படாதீர்கள். சிலரின் நிராகரிப்புகள் தான் உங்களை உயர்ந்த இடத்திற்கு அழைத்து செல்ல போகிறது என்பதை நினைவில் வையுங்கள். நம்மிடம் ஒன்றுமே இல்லாத போது நாம் கடைபிடிக்கும் பொறுமை, நம்மிடம் எல்லாம் இருக்கும்போது நாம் நடந்து கொள்ளும் விதம், இவற்றை பொறுத்துதான் மற்றவர்களிடத்தில் நமது மதிப்பும் நிர்ணயிக்கப்படுகிறது. தேவையில்லாத உறவுகளை வெட்டி தள்ளுவதில் தயக்கம் காட்டாதீர்கள். முற்றுப்புள்ளி இல்லை என்றால் வார்த்தைகள் கூட அழகும் பெறாது, அர்த்தமும் பெறாது. வார்த்தைகளானாலும் வாழ்க்கையானாலும் அர்த்தமில்லாமல் போய்விடும். தேவையில்லாத உறவுகளோடு ஒட்டி கொண்டிருக்காதீர்கள். சகிப்புத்தன்மை கூட ஒரு அளவுக்கு தான். அளவுக்கு மீறினால் நாமே அடிமைத்தனத்திற்கு சாசனம் எழுதுவதாக அர்த்தமாகிவிடும் என்பதை மறந்து விடாதீர்கள். சமயத்திற்கு ஒரு பேச்சு, சந்தர்ப்பத்திற்கு ஒரு நடிப்பு என்று நாடகமாடுபவர்களிடம் சவகாசம் வைத்து கொண்டால் பிறகு எல்லாம் சங்கடத்தில்தான் போய் முடியும். ஒருவரை பற்றி மற்றவர்களிடம் பேசுவதை விட அவரை பற்றி அவரிடமே மனம் விட்டு பேசிவிடுங்கள். உங்களது பல பிரச்சனைகள் உடனடியாக தீர்ந்துவிடும். காயங்களும் கண்ணீரும் அவரவருக்கு வரும்போதுதான் அது தரும் வலிகளும் வேதனைகளும் எவ்வளவு கொடியது என்பதை உணர முடியும். அதுவரை மற்றவர்களின் காயங்களையும் கண்ணீரும் சிலருக்கு வேடிக்கையாக தான் தெரியும். இதில் தவறேதும் இல்லை. நம் வலிகளும் வேதனைகளும் எல்லோரும் புரிந்து கொள்வார்கள் என்று நினைப்பதுதான் நம் தவறு. எல்லாவற்றையும் தவறாக நினைப்பவர்களிடம் நீ எதை செய்தாலும் குற்றமாகத்தான் தெரியும். அவர்களிடமிருந்து அமைதியாக விலகிவிடுவதே அனைவருக்கும் நல்லது. நல்ல எண்ணங்கள் நமக்குள் இருக்கும் வரை யாருடைய கணிப்பும் யாருடைய புகழ்ச்சி வார்த்தைகளும் நமக்கு தேவையே இல்லை. பிறருக்கு சொந்தமானதை பார்க்கும்போது நீங்கள் குருடனாக இருங்கள். மற்றவர்கள் தேவையில்லாத விஷயங்களை பேசும்போது நீங்கள் ஊமையாக இருங்கள். பிறரின் ரகசியங்களை தெரிந்து கொள்வதில் நீங்கள் செவிடனாக இருந்து விடுங்கள். அப்பொழுதுதான் எந்த பிரச்சனைகளும் உங்களை எளிதில் அணுகாது.
இந்த உலகிலே நீ திருப்திப்படுத்தவே முடியாத ஒரே ஆள் உன் மனசாட்சி மட்டுமே. நீங்கள் சத்தியத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் சத்தியம் என்றைக்கும் தோற்றுப்போவதே இல்லை. ஏனென்றால் உண்மை என்பது என்றாவது ஒரு நாள் வெளியே வந்து தீரும். அதுதான் உண்மையின் மிகப்பெரிய பலம். நீங்கள் நம்பிக்கையோடு காத்திருங்கள். உங்கள் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. கோபத்தில் இருக்கும்போது நீங்கள் பேசும் வார்த்தைகளும் எடுக்கும் முடிவுகளும் உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டுவிடும். கோபத்தில் நீங்கள் உச்சரிக்கும் வார்த்தைகளும் விவாதங்களும் மற்றவர்கள் நம்மீது கொண்டிருக்கும் மதிப்பையும் மரியாதையையும் இழக்க செய்துவிடும் என்பதை மறந்துவிடாதீர்கள். நீ யாருக்காக உருகி உருகி வாழ்கிறாயோ அவர்கள்தான் உன்னை வேறு யாரோ ஒருவருக்காக தூக்கி எறிந்துவிட்டு போய்விடுகிறார்கள். ஓயாமல் பேசிக்கொண்டே இருப்பவரை கூட ஒரு வார்த்தை கூட பேச விடாமல் மன அழுத்தம் கொண்டவராய் மாற்றிவிடுகிறது. சிலரின் அன்பில்லாத வார்த்தைகளும் நடத்தைகளும் வாழ்க்கையில் ஒருவருக்காக எதை வேண்டுமானாலும் விட்டு கொடுங்கள். ஆனால் உங்கள் புன்னகையை மட்டும் யாருக்காகவும் விட்டு கொடுக்காதீர்கள். உன்னை யாராவது வெறுத்து ஒதுக்கினால் புண்பட்டு நிற்காதே. உன்னை வெறுப்பவர்களுக்கு உன் புன்னகையால் பதில் கொடு. ஒரு நாளில் பூத்து அதே நாளில் மறையும் பூக்களிடம் இருந்து கற்றுக்கொள்ளுங்கள். மறைய போகும் நேரம் நெருங்கினாலும் வாழ்க்கையை எப்படி சிரித்துக்கொண்டே வாழ வேண்டும் என்ற உண்மையை உணர்த்தும் பூக்கள். புன்னகை மிகவும் சக்தி வாய்ந்தது. நம்மை நேசிப்பவர்களுக்கு மகிழ்ச்சியாய், வெறுப்பவர்களுக்கு தண்டனையாய். எந்த இடத்தில் கருணை உள்ளம் இருக்கிறதோ அங்கு அன்பு நிறைந்திருக்கும். ஆசை அதிகமாக இருக்கும் இடத்தில் அநீதி மட்டுமே ஆட்கொண்டிருக்கும். கோபம் எங்கு அதிகமாக குடிக்கொண்டிருக்கிறதோ அங்கே நல்ல குணமும் இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் நல்லவை நடக்கும்போது அதிகம் மகிழ்ச்சி கொள்ளாதீர்கள். உங்கள் வாழ்வில் கெட்டவை நடக்கும்போது அதிகம் வருத்தம் கொள்ளாதீர்கள். வாழ்க்கையில் நீங்கள் எதிர்கொள்ளும் நல்லவை மட்டும் கெட்டவைகளில் இருந்து உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பாடங்களை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை பற்றிய ரகசியங்களை ஒருபோதும் பிறருடன் பகிர்ந்து கொள்ளாதே. அது உன்னையே அழிக்கும் ஆயுதமாக மாறி உனக்கு எதிராக ஒரு நாள் வந்து நிற்கும். நீயே காப்பாற்ற முடியாத உந்தன் ரகசியங்களை மற்றவர்கள் வெளியே சொல்லாமல் காப்பாற்றுவார்கள் என்று எதிர்பார்க்காதே. அது ஒருபோதும் நடக்காது. யாரிடத்தில் மன்னிக்கும் குணம் அதிகமாக இருக்கிறதோ அவரிடம் மட்டும்தான் அந்த இறைவனே குடிக்கொண்டிருப்பான். வாழ்க்கையில் ஒவ்வொரு தோல்வியும் ஒரு அனுபவம், ஒவ்வொரு இழப்பும் ஒரு லாபம், ஒவ்வொரு ஏமாற்றமும் ஒரு எச்சரிக்கை, ஒவ்வொரு நஷ்டமும் ஒவ்வொரு பட்டறிவு, ஒவ்வொரு காணாமல் போதலும் ஒரு தேடல். எது நடந்தாலும் கடந்து செல்லுங்கள், கலங்கி நின்று விடாதீர்கள். நம்மை கஷ்டப்படுத்திய நாட்கள் எல்லாம் நமக்கு எதையோ கற்றுக் கொடுத்த நாட்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த உலகில் குறையே இல்லாத குடும்பமும் இல்லை, வேதனையும் வலியும் இல்லாத மனிதனும் இல்லை, வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை மட்டுமே அனுபவித்தவனும் இல்லை. இதுவே உலகின் இயல்பு என்பதை புரிந்து எந்த சூழ்நிலையிலும் வாழ பழகிக் கொள்ளுங்கள்.
உங்கள் வாழ்க்கை பாடங்களை கற்றுக்கொள்ள நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் விழிப்புடனும் எச்சரிக்கையுடனும் இருங்கள். ஒருவர் உங்களுக்கு செய்த உதவியை நீங்கள் திருப்பி தந்து விடலாம். அவர்கள் உங்களுக்காக செலவழித்த நேரத்தை ஒருபோதும் உங்களால் திருப்பி தரவே முடியாது என்பதை நினைவில் வையுங்கள். உங்களை வேண்டாம் என்று ஒதுக்குகிறார்கள் என்றால் அந்த இடத்தை விட்டு வெளியே வந்து விடுங்கள். இல்லை என்றால் முதலில் உங்களை அடுத்து வெறுப்பார்கள், அடுத்து தவறானவர் என்ற பட்டம் சூட்டி எல்லோர் மத்தியிலும் அவமானப்படுத்தி அதில் இன்பம் காண முயற்சிப்பார்கள். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்றபடி விலகி இருப்பதுதான் நமக்கு நல்லது. சண்டையிடும் போது அமைதியாக இருப்பவர்கள் தவறு செய்தவர்கள் என்று அர்த்தமல்ல. வார்த்தைகளை விட்டால் உறவுகள் பிரிந்துவிடும் என்பதை உணர்ந்தவர்கள். நம் உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் நம்மை எதிர்த்து நிற்கும் உறவுகளை சந்திக்கும் போதுதான் புரிந்து கொள்ள முடிகிறது, வாழ்க்கையில் நாம் சம்பாதிக்க வேண்டிய மிகப்பெரிய விஷயம் பொறுமை என்று. ஒரு முறை பேசுவதற்கு இருமுறை யோசி. ஏனென்றால் வாழ்க்கையில் எதுவும் சில காலம்தான். இதில் யாருடைய மனதையும் உன் கடுமையான வார்த்தைகளால் காயப்படுத்தி ஒரு நன்மையும் அடைய முடியாது. காயங்களை தந்தவர்களிடம் நீங்கள் காரணங்களை கேட்காதீர்கள். அவர்கள் சொல்லும் காரணங்கள் நம்மை இன்னும் காயப்படுத்தும். புயலும் கோபமும் ஒன்றுதான். வீசும்போதும் பேசும்போதும் ஒன்றும் தெரியாது. ஓய்ந்து அடங்கிய பிறகுதான் தெரியும் அது ஏற்படுத்திய சேதங்கள் எவ்வளவு என்று. பிரச்சனைகளை தவிர்க்க சிலரிடம் கேள்விகள் கேட்கக்கூடாது. சிலரிடம் கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடாது. எதிர்பார்ப்பதும் தவறு, எதிர்பார்ப்பை ஏற்படுத்துவதும் தவறு. சிலரிடம் நாம் எதிர்பார்ப்பை வெளிக்காட்டுவதும் தவறு. எல்லா விதமான தேவையற்ற கேள்விகளுக்கும் சிறந்த பதில் கண்டு கொள்ளாமல் அமைதியாக கடந்து செல்வதுதான்.